1772 லண்டன் நாடக ரசிகர்கள் சாமுவேல் ஃபியூட்டின் புதிய நாடகமான தி நபோப் நாடகத்தை பார்ப்பதற்காக ஹெமார்க்கட் தியேட்டருக்கு சென்றார்கள். சர் மேத்யூ மைட் என்பவரை பற்றிய கதைதான் அந்த நாடகம். கிழக்கிந்திய கம்பெனியிலே பணிபுரிந்த மைட் தவறான வழியில் சேமித்த தன் பணத்தின் மூலமாக அரச வம்சத்தை சார்ந்த ஒரு குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதன் மூலமாக சட்டமன்றத்திலே அந்த குடும்பத்திற்குரிய இடத்தை பெறுவதற்கும் விரும்புகிறார். சமூகத்தில் மதிப்பு பெற்ற அரச குடும்பத்தவரான சர் ஜான் ஓல்தம் நெருக்கடியிலே சிக்கிக்கொண்டு மைட்டிடத்திலே கடன் வாங்குகிறார். ஓல்தமின் அழகான பெண் சோஃபியாவை மணந்து கொள்ள மைட் விரும்புகிறார். மைட் ஒரு சூதாடியாகவும் மாகாணங்களை சீர்குலைத்து அதன் மூலம் கிடைத்த வளங்களை அபரிமிதமாக வாரி இறைப்பவராகவும் பிறருடைய அழிவிலிருந்து பெரும் இன்பங்களிலே மூழ்கி திளைப்பவராகவும் இருக்கிறார். அதை போல விலைமகளிர் விடுதி ஒன்றை அமைத்து அதற்கு பாதுகாப்பாக வங்காளத்திலிருந்து அழைத்து வந்த 3 கருப்பர்களை நியமிக்கப் போவதாகவும் அறிவித்த மைட் சோஃபியாவை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் ஓல்தமை சிறைக்கு அனுப்பப் போவதாகவும் மிரட்டினார். தாமஸ் ஓல்தம் மைட்டுக்கு தர வேண்டிய கடன் தொகையான 10,000 பவுண்டுகளை தந்து ஜான் ஓல்தமின் பெண்ணையும் அவர் குடும்பத்திற்கு சொந்தமான சட்டமன்ற உரிமையையும் காப்பாற்றுகிறார். இதுதான் அந்த நாடகத்தினுடைய கதை. எதற்காக இந்த நாடகத்தை பற்றி பேசுகிறோம், இந்த நாடகத்தினுடைய கதையை பற்றி பேசுகிறோம், அதற்கும் வரலாற்றுக்கும் என்ன தொடர்பு என்றால், இந்த நாடகம் ஆங்கிலேயரான ராபர்ட் கிளைவை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். இந்த நாடகத்தின் பெயர் நபோப். அதாவது பெர்ஷிய மொழி சொல்லான நவாப்பின் திரிபுதான் நபோப். இதற்கு கவர்னர், அதாவது ஆளுநர் என்பது பொருள். 1770களிலே கிழக்கிந்திய கம்பெனியின் முறையற்ற வர்த்தக நடைமுறைகள் மீது ஆங்கிலேயர்களுடைய கோபம் பெருகிக் கொண்டிருந்தது. ஆக அந்த கதையிலே வரக்கூடிய மைட்டை போன்ற கம்பெனியின் மோசமான ஊழியர்களை குறிக்கத்தான் நபோப் என்ற சொல்லும் இந்த நாடகத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியின் அடிமட்டத்திலிருந்து வளர்ந்த ராபர்ட் கிளைவ் பெற்ற அசுரத்தனமான வளர்ச்சி அவருடைய சமகாலத்தவர்களை திகப்படைய செய்தது. இளநிலை குமாஸ்தாவாக பணியில் சேருவதற்காக 1744 மெட்ராஸுக்கு கிளம்பிய போது கிளைவின் வயது 19. ஓரளவு சமூக அந்தஸ்து இருக்கக்கூடிய குடும்பத்தின் 13 குழந்தைகளிலே அவர்தான் மூத்தவர். சிறுவனாக இருந்தபோது பெரிய சண்டைக்காரனாக அறியப்பட்டவர். அவருடைய இந்த குணம் துணைக்கண்டத்தில் அவருக்கு பெரிதும் உதவக்கூடியதாகவும் இருந்தது. வேலையில் சேர்ந்தபோது அவருடைய சம்பளம் மிகவும் குறைவுதான், ஆண்டுக்கு 5 பவுண்டுகள். ஆனால் துணைக்கண்டத்தின் தட்பவெப்ப நிலையையும் உயிருக்கே உலை வைக்கக்கூடிய வெப்பமண்டல நோய்களையும் தாக்குப்பிடித்து பிழைத்து நின்றால் இளைய வர்த்தகராகவும் கவுன்சிலராகவும் ஏன் ஆளுநராகவும் கூட ஆவதற்கு அருமையான வாய்ப்பும் அன்றைக்கு இருந்தது.
வீட்டுக்கு எழுதிய முதல் கடிதத்திலே என்னை கவனித்துக் கொண்டு என் உறவினர்களுக்கு உதவி செய்வதுதான் தன்னுடைய குறிக்கோள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் கிழக்கிந்திய கம்பெனியின் கலாச்சாரத்தில் இப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கங்களுக்கெல்லாம் இடமில்லை என்பதே வரலாறு. ராபர்ட் கிளைவ் இந்தியாவிற்கு வந்த சமயத்திலே கிழக்கிந்திய_கம்பெனி சிறிய வர்த்தக நிறுவனம் என்னும் நிலையிலிருந்து ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட தொழில் மையங்களை கொண்ட பெரும் லாபத்தை ஈட்டக்கூடிய பொது நிறுவனமாக வளர்ந்திருந்தது. இந்த தொழில் மையங்கள் இந்தியாவின் கடலோர பகுதிகளையும் பெரிய நீர்நிலைகளையும் ஒட்டி அமைந்திருந்தன. மூத்த வர்த்தகர்களும் கிளைவ் போன்ற இளைய வர்த்தகர்களும் அவற்றிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். லண்டனில் இருக்கக்கூடிய லீடன் ஹால் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மிகச்சிறிய அலுவலகத்திலே நிரந்தர பணியாளர்கள் கணிசமான அளவில் வேலை பார்த்தும் கொண்டிருந்தார்கள். இந்த நிறுவனம் பின்னாட்களிலே உலக வர்த்தகத்தின் பாதியை தன் கட்டுப்பாட்டிலும் கொண்டு வந்தது. தன்னுடைய வெளிநாட்டு வாணிபத்தின் மூலம் பிரிட்டிஷ் கருவூலத்திற்கு அதன் மொத்த வருமானத்தில் 10ல் 1 பங்கையும் அது வழங்கியது. முதலாம் எலிசபெத் ராணி இந்த நிறுவனத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கிய 1600ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி 1833 வரை இந்நிறுவனத்தின் கப்பல்கள் லண்டனுக்கும் ஆசியாவிற்கும் இடையே சுமார் 4600 முறை பயணம் செய்திருந்தன. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்த ஆயுதப்படைகளின் அளவு பிரிட்டன் இராணுவத்தைப் போல 2 மடங்காக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அதை போல கிழக்கிந்திய கம்பெனியின் வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் அண்மை காலத்தை சார்ந்த வில்லியம் டால்ரிம்பிள் உட்பட பல வரலாற்று ஆசிரியர்கள் விரிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிறுவனம் கைப்பற்றியதை வரலாறு காணாத ஆட்சி மாற்றம் என்று வில்லியம் டால்ரிம்பிள் வர்ணிக்கிறார். இராணுவ ரீதியான வெற்றியையும் தெற்காசியாவின் பெரும் பகுதிகளை அடிபணிய செய்து அவற்றின் வளங்களை கொள்ளையடித்ததும் உலக வரலாற்றில் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் மாபெரும் வன்முறை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனாலும் கூட 1599ஆம் ஆண்டு பிடிவாதமான 80 வர்த்தகர்கள் லண்டனிலே கூடி கிழக்கிந்திய கம்பெனியை தொடங்க வேண்டும் என முடிவெடுத்த பொழுது இந்தியாவை அவர்கள் இலக்காக கொண்டிருக்கவில்லை. இந்தோனேஷிய தீவுகளில் கிடைக்கக்கூடிய வாசனை பொருட்களின் வர்த்தகமே அவர்களுடைய மனதில் இருந்தது. அவர்களுடைய பிரதான போட்டியாளராக இருந்த டச் வெர்னிக்டே ஊஸ்டிண்டுஷ் கம்பெனி என்ற டச்சு நிறுவனம் கிழக்கிந்திய கம்பெனியைப் போல 10 மடங்கு முதலீட்டை கொண்டிருந்த நிறுவனம். மசாலா பொருட்கள் நிறைந்த இந்தோனேஷிய தீவுகளிலே அது பெரும் லாபத்தையும் ஈட்டி வந்தது. டச்சு வர்த்தகர்களுடனான பல்வேறு போட்டிகளிலே படுதோல்வி அடைந்த கிழக்கிந்திய_கம்பெனி தன்னுடைய நஷ்டத்தை குறைத்து கொண்டாலே போதும் என்ற முடிவுக்கும் வந்தது. அப்போதுதான் இந்தியாவை நோக்கி அது ஈர்க்கப்பட்டது.
அப்பொழுது இந்தியா உலகின் அற்புதமான ஜவுளிகளை தயாரித்து வந்தது. 1608 கேப்டன் வில்லியம் ஹாக்கின்ஸ் இந்தியாவின் மேற்கு கடலோர பகுதியான சூரத்திற்கு வந்து சேர்ந்தார். இந்தியாவிற்கு வந்த கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் கப்பலின் தலைவர் இவர்தான். வந்து இறங்கியதும் முகலாய பேரரசின் முதன்மை தலைநகரமான ஆக்ராவிற்கு ஓராண்டு பயணம் புறப்பட்டார். ஒரு சில துணி மூட்டைகளை மட்டுமே அவரால் பரிசாக கொண்டு செல்ல முடிந்தது. ஏனென்றால் மற்ற பொருட்களையெல்லாம் போர்ச்சுகீசியர்களின் முகவர் ஒருவர் திருடிவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இவருடைய பரிசு பேரரசர் ஜஹாங்கீரை கவரவில்லை. முகலாய பேரரசு முழுவதிலும் வர்த்தகம் செய்யும் உரிமைக்கான அரசாணையை பரிசாக பெறுவதற்கு பதிலாக பேரரசர் பரிசளித்த ஆர்மீனிய நாட்டை சார்ந்த கிறிஸ்துவ மனைவியோடு வில்லியம் ஹாக்கின்ஸ் திரும்ப வேண்டியிருந்தது. அதன் பிறகு 7 ஆண்டுகள் கழித்து சர் தாமஸ் ரோ ஆங்கிலேய நாய்கள், வேட்டை நாய்கள், பெட்டி பெட்டியாக ரெட் ஒயின், அரச குடும்பத்தினர் பயன்படுத்தும் குதிரை வண்டி ஆகிய பரிசு பொருட்களை ஒட்டகங்களின் மீது வைத்து எடுத்துக்கொண்டு முகலாய அரசவைக்கு வந்தார். இங்கிலாந்தின் பிரதான போட்டியாளர்கள் போர்ச்சுகீசியர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டுகள் இந்தியாவில் இருந்தாலும் முகலாயர்களுடனான அவர்கள் உறவு வலுவாக இருக்கவில்லை. ஹஜ் யாத்திரைக்காக மக்கா செல்ல விரும்பிய முஸ்லிம்கள் போர்ச்சுகீசிய கப்பல்களையே நம்பியிருந்தார்கள். கப்பலில் ஏறுவதற்கு போர்ச்சுகீசிய கடவுச்சீட்டு தேவை. போர்ச்சுகீசியர்கள் வழங்கிய கடவுச்சீட்டிலே இயேசு, மேரி ஆகிய படங்களும் இருந்தன. தாமஸ் ரோ வந்த அதே நேரத்தில்தான் போர்ச்சுகீசிய கப்பல்களுடனான 2 மோதல்களிலே ஆங்கிலேயர்கள் வெற்றி அடைந்திருந்தார்கள். எனவே பிரிட்டிஷாரின் உதவியோடு ஜஹாங்கீர் கடல்களின் அரசனாக ஆகலாம் என்று தாமஸ் ரோ உறுதி அளிக்கிறார். மன்னர் அப்போதுமே கூட அரசாணை பிறப்பிக்கவில்லை. ஆனால் சூரத்திலே வர்த்தக சாவடியை அமைத்துக் கொள்வதற்கு அனுமதி அளித்தார். இங்கிலாந்திற்கு திரும்பிச் சென்ற தாமஸ் ரோ நிறுவனத்தின் இயக்குநர்களிடத்திலே சொன்ன அறிவுரை இதுதான். இதை ஒரு விதியாகவே கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அதாவது, லாபம் ஈட்ட வேண்டுமென்றால் அதை கடலிலும் அமைதியான வர்த்தகத்தின் மூலமாகவும் தான் நாம் செய்ய வேண்டும். இந்தியாவில் தரையில் போரில் ஈடுபடுவது தவறு என்பதில் சந்தேகமே இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஆக அடுத்த சில பத்தாண்டுகளிலே கிழக்கிந்திய கம்பெனி படிப்படியாக வளர்ந்தது. 1639 உள்ளூர் ஆட்சியாளர் ஒருவரிடம் இருந்து மதராஸை ஆங்கிலேயர்கள் வாங்கினார்கள். 1661 பம்பாய் அதன் பிரம்மாண்டமான துறைமுகத்துடன் ஆங்கிலேயர்கள் வசம் வந்தது. போல பிரகான்சாவை சார்ந்த கேத்ரீன் இரண்டாம் சார்லஸுக்கான திருமண பரிசின் பகுதியாக இதை தந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.